ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொள்ளு சட்னியும் கொள்ளு ரசமும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு தேவையான அளவு கொள்ளு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வறுத்து எடுத்துக்கணும். அதோடையே சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு நாலஞ்சு பல், அரை ஸ்பூன் சீரகம், வரமிளகாய் நாலு, முழு மல்லி வந்து ஒரு ஸ்பூன், புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் போட்டு இதை வந்து குக்கரில் ஒரு மூணு விசில் விடணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து தண்ணியை வந்து வடிச்சிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சா சூப்பரான சட்னி. சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக ரசம் வைக்கிற மாதிரி அந்த கொள்ளு தண்ணியில் புளி ஊற வச்சு நம்ம ஒரு ரசம் வச்சுக்கலாம். இந்த ரசமும் துவையலும் உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சளி, இருமல் இதெல்லாம் வந்து இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா இது நல்லாயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.